வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மூன்று வேளை உணவு நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குமிடமும் நமக்கு இலவசமாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Newtech auto components private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், என்ன சம்பளம் இருக்க போது, எந்த இடத்துல நமக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த நிறுவனத்துக்கு என்ன ஜெண்டர் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, தங்குமிடம் நமக்கு இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று வேளையும் நமக்கு உணவு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான சேலரி சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் நமக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அமௌண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேசிக் சேலரியை பொறுத்து ஓடி அமௌண்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் திருமுடிவாக்கம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இதற்கான மேலும் சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்குமே எந்த இடத்துல நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.